Keppapilavu மக்கள் சார்பில் விவேகானந்தன் இந்திராணி ஆகிய நான் இன்றைய நாட்டின் நிலைமையை கருத்தில் கொண்டு கடந்த காலங்களில் கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ரணில், மற்றது மைத்திரி அனைத்து அரசாங்கத்தின் கீழும் யுத்தத்துக்கு பின் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமையில் யுத்தத்துக்கு பின் அதாவது நாங்கள் இதுவரைக்கும் வீடு போய் சேர இல்லை. அதாவது நாங்கள் அகதி வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சொந்த நிலத்துக்கு இன்னும் நாங்கள் போக இல்லை. எங்களுடைய சொந்த நிலம் இராணுவத்தின் கையில் அங்கே மடக்கி மடக்கி பிடிக்கப்பட்டபடி இராணுவத்தின் கையில் இருக்குது. 59.5 ஏக்கர் காணி இராணுவத்தின் கையில் இருக்குது. இந்த அனைத்து அரசாங்கத்தையும் நாங்கள் இவ்வளவு காலமும் பிச்சை கேட்டது போல கெஞ்சி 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 எங்களோட காலத்தை வீணாக்கி எங்களுக்கு இன்றைக்கு காலம் கடந்து போகிற கட்டத்துக்கு வந்துட்டோம். இளம் சமுதாயத்திட்டு எங்களுடைய உரிமைகளை கொடுத்து செல்லணும். அதாவது எங்களோட வீட்டை நாங்கள் எங்களோட ஒரு இருப்பிடம் தான் ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது. அந்த இருப்பிடத்தை பறித்து எங்களுடைய பிள்ளைகளோ அல்லது பிள்ளைகளின் பிள்ளைகள்கிட்டயோ கொடுத்து செல்ல வேண்டிய காலம் எங்களுக்கு வந்துட்டுது. அப்போ எங்களுடைய கடந்த கால அரசாங்கம் மக்களுக்கு எந்த நலன்களையும் செய்யவில்லை. ஆகவே இப்போ தற்போது வந்திருக்கிற அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு மதிப்பு ஒரு கணம் மதிப்பு சொல்லி நான் அடுத்த கட்டத்துக்கு ஆரம்பிக்கிறேன். தேவையில்லாத செலவை அவர் தென்னிலங்கையில் செய்கிறாருன்றதை நான் சந்தோஷப்படுறேன். குறைக்கிறார், தேவையில்லாத செலவினத்தை குறைக்கிறாருன்றதை நான் சந்தோஷப்படுறேன். காலி முகத்திடலில் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனங்களை பார்த்து நான் உண்மையிலே இப்படி ஒரு அரசாங்கம் செய்யாத நிலையை எங்களுடைய ஒரு அனுரகுமார திசநாயக்கா செய்கிறாருன்றதை நினைச்சு சந்தோஷப்படுறேன். ஆகவே இந்த கேப்பாபுலவு மக்கள் இன்று வரைக்கும் எங்களுடைய சொந்த குடியிருப்புக்கு போக இல்லை. அங்கே எங்களுடைய குடியிருப்பில் 2000 தென்னை மரங்களில் வார வருமானத்தை இந்த இராணுவம் சூதையாடிக்கொண்டு அங்கே இந்த மக்களின் வளங்களை சுரண்டி இந்த மக்கள் தற்காலிக வாழ்க்கையில இருக்கிறோம். தற்காலிக குடியிருப்பில் இருந்து கொண்டுதான் நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்றேன், தரவுகளை. இந்த தற்காலிக குடியிருப்பில் நான் வாழ்ந்து கொண்டு எனது சொந்த காணியல் இராணுவத்தின் கையில. இதுவரை இருந்த அரசாங்கமும் எந்த பதிலும் எங்களுக்கு சொல்ல இல்லை. இப்போ உள்ள அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு நான் இதை ஒரு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் செய்கிற நலன்கள் அனைத்தும் நல்லதாகவே அமைகிறது. எங்களுடைய கண் பார்வையில் மிகவும் நல்லதாக அமைகிறது. ஆகவே நீங்கள் இதை கருத்தில் கொண்டு இந்த 2000 தென்னைகளுக்கு மேற்பட்ட வருமானம், அதாவது இங்கே அதாவது இலங்கையில் இப்போ ஒரு கிலோ தேங்காயின் விலை 100 ரூபா. சாதாரணமாக பார்க்க போனால் ஒரு கிலோ தேங்காயின் விலை 100 ரூபா. அப்போ இந்த தேங்காயின் வருமானம் எங்கே போகுது? நீங்கள் அங்கே வளர்த்த நல்ல மாதிரி நடத்துறீர்கள் என்றால் இந்த மக்களுடைய இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த கருத்தை தெரியப்படுத்துகிறேன் என்றால், இந்த அதாவது கேப்பாபுலவு மக்கள், முல்லைத்தீவு, முள்ளியவளை, கேப்பாபுலவு, இந்த கேப்பாபுலவு மக்கள் கடந்த யுத்தம் நிறைவுக்கு வந்து 16 வருடமாக இந்த இவ்வளவு வருமானத்தையும் இராணுவத்தின் கையில் எடுத்துக்கொண்டு இங்கே கொள்ளையடிக்கப்பட்ட ஜனாதிபதி இவ்வளவு காலமும் கொள்ளையடிக்கப்பட்ட ஜனாதிபதிகளின் ஆட்சியில நாங்கள் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்போம் என்றதை ஒரு கணம் புதிய ஜனாதிபதி சிந்தித்து பாருங்கள். தயவு செய்து எங்களுடைய கருத்தையும் ஒரு கால் மனித நேயத்தோட உங்களுக்கு நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். இத்தோட நாங்கள் வருகின்ற கிழமை எங்களுடைய புதிய ஆளுநராக அமைக்கப்பட்ட வேதநாயகம் ஐயா அவர்களையும் சந்தித்து ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு மகஜரை அனுப்ப உள்ளோம். எங்களுடைய கேப்பாபுலவு காணியின் முடிவு, அதாவது எங்களுக்கு சொந்த இடம்தான் வேணும், எங்களுக்கு மாற்றிடம் வேண்டாம். தயவு செய்து இங்கே மேலதிக இராணுவம் வீண் செலவுகள் இராணுவத்தை அதாவது ஏற்கனவே 50 என்ன முல்லை மாவட்ட ஹெட் குவார்டர்ஸ், அதாவது முல்லை மாவட்ட ஒரு மாவட்ட செயலகம் தான் இங்கே காணப்பட்டது. ஆனால் தற்காலிகமாக அதை இடைநிறுத்தி 59 டிவிஷன் என்று அங்கே அடிக்கப்பட்டு ஒரு 100 அதாவது இராணுவ துருப்புக்களுடன் தான் அந்த கேம்ப் இயங்கி வருகிறது. அது தேவையில்லாத ஒன்று. இந்த மக்கள் குடியிருப்புகள் ஒரு இராணுவ குடியிருப்பு தேவையில்லை. இராணுவம் எங்களை பாதுகாக்க இவ்விடத்துக்கு இராணுவம் தேவையில்லை.